ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடியில் உன்மடி சேர்ந்தாள், அத்தியாயம் இருபத்தி ஆறு. சுதன் ஃபோன் போட்டு அந்த அமைச்சரை வர சொல்லு என்றார் ஸ்ரீமதி. ஐயோ, இது என்ன புது பிரச்சனை என்று தான் நினைத்தார் சுமங்கலி. சுதன் கார்த்திகேயனை ஃபோனில் அழைக்க பிஏ தான் எடுத்தார். நான் ஸ்ரீ குரு சுதன் பேசுகிறேன், உங்கள் அமைச்சர்கிட்ட பேசணும் என்றான் திமிராக. இதுவே வேறு யாராவது பிஏவிடம் இப்படி பேசி இருந்தால் அவனை தொலைத்து கட்டிவிடுவார்கள். அமைச்சரின் ஆட்கள் என்ன செய்வது? பெண் கொடுத்த இடம், அமைச்சரே மரியாதை கொடுத்து நடத்தும்போது இவர்கள் எம்மாத்திரம்? எனவே பணிவா, ஐயா நித்யன் தம்பியோட அண்ணன் பேசுகிறாரு என்று சொல்ல கார்த்திகேயனை கார்த்திகேயன் அங்கே இருந்த மகன்களைத்தான் முறைத்தார். புரோகிராம் முடிந்து பத்து நிமிடம் கூட ஆகலை, இதோ சம்மந்தி வீட்டில் இருந்து ஃபோன் வந்துருச்சு. என்னடா பண்ணி கிழிச்சிங்க இவ்வளவு நேரம் இதை பார்க்காம? இப்போ என்ன சொல்லி யாரை எப்படி சமாளிக்கிறது? டேய், மாப்பிள்ளைக்கு தெரியுமா, அவரை கேளு என்றவர் ஃபோனை வாங்கி, சொல்லுங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா என்று நலம் விசாரிக்க, இந்த மனுஷனுக்கு எவ்வளவு தெனாவட்டு பாரேன் என்று நினைத்த சுதன், எங்கள் அத்தை பேசுகிறாங்க என்று ஃபோனை அத்தையிடம் கொடுக்க, என்ன சம்மந்தி, என்ன இது டிவியில் இப்படி மேடை போட்டு பேசுகிறானுங்க, நீங்களும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கீங்க, அப்போ உண்மையை தான் பேசுகிறாங்களா? எங்களுக்கு தெரிந்த ஒரே உண்மை அவ உங்கள் வளர்ப்பு மகள் அப்படின்னு தான். அனாதை என்றால் கூட பரவாயில்லை, ஆனால் இப்படியா எங்களை ஏமாற்றி அவளை எங்கள் தலையில் கட்டிட்டீங்க? எங்கள் பண தேவையை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு எங்கள் குடும்ப பிரச்சனையை குழி தோண்டி எங்கள் குடும்ப பெருமை பெருமையை குழி தோண்டி புதைச்சிட்டீங்க. உண்மையில் நீங்கள் பெண் பார்க்க நாங்கள் வந்தபோது அவள் யார் என்ற உண்மையை எங்ககிட்ட சொல்லி இருக்கணுமா இல்லையா? இப்போ பாருங்க, யார் யாரோ டிஆர்பி ரேட்டிங்காக எங்கள் குடும்ப மானத்தை கூறு போட்டு விற்கிறானுங்க, ஏலம் போட்டு விற்கிறானுங்க. உங்களுக்கு இதெல்லாம் விளம்பரம் மாதிரி, ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை, சரியா? இதையெல்லாம் உங்களுக்கு எலெக்ஷன் வந்தால் உங்கள் எல்லா மக்கள் வந்து எல எலெக்ஷன் வந்தால் எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஓட்டு போடுவானுங்க. ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. அந்த தைரியம் தெனாவட்டு இந்த மாதிரி அசிங்கங்களை எல்லாம் நீங்கள் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் எங்கள் குடும்பம் அப்படி இல்லையே, மான மரியாதைக்கு கட்டுப்பட்டவங்க. எங்கள் கிட்ட வீட்டு பெரியவர்கள்கிட்ட இந்த பெண்ணின் பிறப்பு பற்றி சொல்லி இருக்கணுமா வேண்டாமா? அப்புறம் எப்படி நாங்கள் இன்னைக்கு ரிசப்ஷனில் வந்து தலை காட்ட முடியும்? நாங்கள் யாரும் வரமாட்டோம் என்று ஃபோனை வைத்து விட்டார். கார்த்திகேயன் கோபத்தில் ஃபோனை தூக்கி வீச திவ்யேஷ் தாவி பிடித்து விட்டான். என்னடா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க எல்லாரும்? என்ன தைரியம் இருந்தால் அந்த டிவி சேனல்காரன் இப்படி குடும்ப விஷயத்தை மேடை போட்டு பேசியிருப்பான் அவனை என்று கார்த்திகேயன் துள்ள, அப்பா டென்ஷன் ஆகாதீங்க, அவனுங்க எதிர்கட்சி சேனல், இப்படித்தான் ஏதாவது செய்வானுங்க. என்ன முதல்லையே தெரிஞ்சிருந்தா எதிர்கட்சி ஆளை விட்டே அடக்கி இருப்போம். நாம் ரிசப்ஷன் வேலையில் பிஸியாக இருக்கவும் இப்படி பண்ணி பண்ணிட்டானுங்க. இருக்கட்டும், இப்போ அவனுங்களை தொடக்கூடாது, நேரம் வரும்போது வச்சு செய்யலாம். இப்போ என்ன பிரச்சனை அங்கே என்று திவ்யேஷ் அவரை சமாதானப்படுத்த, ம் அந்த அம்மா குதிக்கிறாங்க, பெண்ணோட பிறப்பு பற்றி நீங்கள் எங்ககிட்ட முன்னாடியே சொல்லி இருக்கணும்ல, இப்போ பாருங்க எல்லாரும் மேடை போட்டு பேசுகிறானுங்க அப்படின்றாங்க. அவங்க யாரும் ரிசப்ஷனுக்கு வரமாட்டாங்களாம் என்றார் தலையை பிடித்தபடி. நித்யன் என்ன சொல்கிறான் என்று அவர் கேட்க, அவனுக்கும் இது தெரியலை, இப்பத்தான் வீட்டுக்கு போறேன்னு கிளம்புறான் என்றான் ரபினேஷ். சரி வாங்க நாமளும் போகலாம் என்று அவர்கள் காரில் ஏறி கிளம்ப, இவர் போய் என்னத்தை சொல்ல போறாரு, அவங்களும் முன்னாடியே இவர்கிட்ட கேட்டிருக்கணும் என்று மோகனா சொல்ல, கேட்டிருந்தாலும் அப்பா சொல்ல மாட்டாருமா என்றாள் மகிமாய். நித்தியன் காரில் வரும்போது ப்ளூ ப்ளூடூத் வழியாக அந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டுதான் வந்தான். என்ன மாதிரி ஆட்கள் இவர்கள் எல்லாம்! அடுத்தவர் வீட்டு படுக்கை அறையை எட்டி பார்க்கும் வேலையை ஜேர்னலிசம் என்று கொச்சைப்படுத்துகிறார்கள். கேட்டால் மக்கள் இதைத்தான் ரசிக்கிறார்கள், இதற்குத்தான் டிஆர்பி ரேட்டிங் கூடுது என்று சொல்கிறார்கள். எல்லா சேனல்களும் நல்ல நிகழ்ச்சிகளை மட்டுமே ஒளிபரப்புவோம் என்று ஒருமித்த கருத்தாக இருந்தால் மக்கள் அதைத்தான் பார்ப்பார்கள். நூறு சதவீத பே நூறு பேரில் நான்கு பேர் கெட்டதை பார்ப்பவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களுக்காக மீதி பேரையும் வேறு வழியில்லாமல் இதை பார்க்கச் செய்கிறார்கள். நீங்க பார்க்கணும் என்ற கட்டாயத்துக்கு கொண்டு வருகிறார்கள் என்று திட்டிக்கொண்டே உள்ளே வந்தான். சரியாக அதே நேரம் அவர்களும் வர, வெளியே நின்று பேசாமல் உள்ளே போங்க. ஏனென்றால் ஒரு போனை வைத்து வெளியே நின்று பேசும் இவர்களை போட்டோ எடுத்து கற்பனை கதை கட்டி விடுவார்களே. உள்ளே வந்தவர்களை வாங்க என்று ஸ்ரீதரன் சுமங்கலி கூப்பிட மற்றவர்கள் முறைத்து கொண்டுதான் இருந்தார்கள். நித்யன் அவர்களை அமரச் சொன்னான். என்னடா இவங்க வரும்போதே சப்போர்ட்டுக்கு உன்னை கூட்டிக்கிட்டு வந்துட்டாங்களா என்று சுதன் கேட்க, இனி பேசி என்ன ஆகப் போகுது, எங்க குடும்ப மானம் காத்துல பறக்குது, வேற வேற ஆட்கள் என்பதற்கே பெரிதாக நாங்கள் உங்களை வீட்டில் சேர்த்தது இல்லை, இவன்தான் உங்க வீட்டுக்கே வருவான் என்றான் ஸ்ரீவத்சன். அவர்கள் எதுவும் சொல்லலை. வாயை திறந்து பேசாமல், நீங்கள் இருந்தால் என்ன அர்த்தம், ஊரே இவளை தப்பான பிறப்புன்னு சொல்லுது, எங்களுக்கு அவமானமா இருக்கு, அனாதை என்றால் கூட பரவாயில்லை என்று ஸ்ரீமதி நைதிகையை காட்ட, அப்போதுதான் வந்தவர்கள் நைதிகையை பார்த்தார்கள். அவள் அழுது கொண்டு நிற்க, இவ எப் இவ எப்ப திரும்ப இங்கே வந்தா என்று சுமங்கலி அவளை பார்க்க அவள் யாரையும் பார்க்கலை. அமைதியாக அழுதபடி நின்றாள். இப்படி சத்தமில்லாமல் கூட தனக்கு அழ தெரியும் என்று இன்றுதான் அவளுக்கே தெரியும். இப்பவாவது இவ யாருக்கு எப்படி பிறந்தவன்னு என்று சுதன் பேச, வாய மூடுடா என்று கர்ஜித்தான் நித்யன். என்னடா அவனை அடக்கிற, இதைவிட மோசமாக டிவியில் பேசினானுங்கடா, உலகமே பார்த்துச்சு. அங்கே ஒன்றும் பண்ண முடியலை, இங்கே வந்து பம்முற, அங்கே ஒன்றும் பண்ண முடியலை, இங்கே வந்து பம்முறாரு இவர், நீ இவருக்கு ஜால்ரா அடிக்கிற என்று ஸ்ரீவத்சன் மரியாதை இல்லாமல் கார்த்திகேயனை பேசினான். அவனுக்கு அவர் மேல் அடங்காத கோபம் ஆத்திரமும் வந்தது. எங்களோட குடும்ப தொழில் ஸ்ரீ குரூப்ஸ், அதை எங்ககிட்ட இருந்து பிரு பறித்து உன் மகளுக்கு கொடுத்தியே என்ற ஆங்காரம். அப்போ கேட்க முடியலை, பேச முடியலை. அதுதான் இப்போ சான்ஸ் கிடைத்ததும் சுதனும் ஸ்ரீவத்சனும் கார்த்திகேயனை மதிக்காமல் கேள்வி கேட்டார்கள். நித்யன் அத்தையைத்தான் பார்த்தான். என்ன அத்தை இது, இவங்க ரெண்டு பேரையும் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களா என்று நித்தியன் அத்தையிடம் கேட்க, இவர்தாண்டா நம்ம குடும்பத்தார்கிட்ட இருந்து உண்மையை மறைத்து இவளை உன் தலையில் கட்டி வச்சிட்டார். நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த பெண் வேண்டாம், வேற ஆட்களாக இருந்தாலும் பரவாயில்லை, இவருடைய சொந்த மகளை கட்டலாம்னு சொன்னேன். நீ கேட்கலை. நம்மளோட பண தேவையை வச்சு நம்ம தலையில இப்படி ஒரு அசிங்கத்தை கட்டி விட்டுட்டார் என்று ஸ்ரீமதி சொல்ல, அத்தை வேண்டாம் இந்த பேச்சு, அவர் என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டாரு, நான் சம்மதித்த பிறகுதான் உங்ககிட்ட பேசினார், அதனால் அவர் சொல்லலை ஏமாத்திட்டாருன்னு அவர் மேலே பழி போடாதீங்க என்றான். என்னடா என்னமோ நாங்கள் பொய் சொன்ன மாதிரி பழி போடுறதா சொல்கிற, நாங்கள் டிவியில் கேட்டதைத்தானே சொல்கிறோம் என்று ஸ்ரீநிதி கேட்க, எதுவாக இருந்தாலும் இது என் விஷயம், இதில் யாரும் தலையிடாதீங்க. என்னது இது உன் விஷயமா? டிவியில் ஸ்ரீ குரூப்ஸ் குடும்பத்து மருமகளாக வந்திருக்கிற பெண் அப்படின்னு தான் பேசினாங்க. நம்ம வீட்டு படிவாசலை மிதிக்க கூட இவளுக்கு அருகதை இல்லைன்னு அன்னைக்கே நான் சொன்னேன், நீ கேட்கலை. இப்போ உன் கூட பிறந்த பாவத்துக்கு நாங்களும் சேர்ந்து இந்த அசிங்கத்தை சுமக்க வேண்டியதாக இருக்கு என்று ஸ்ரீநிதி ஸ்ரீநிதி சொல்ல, அவனுக்கு என்ன, அவன் பணத்துக்காக இவளை கல்யாணம் பண்ணினான். அப்புறம் வீட்டில் அறையில் கடன்னு விட்டுட்டு காலையில் போனால் அர்த்த ராத்திரியில் வர்றான். குடும்பம் நடத்த குடும்பம் நடத்த வம்சம் வளர இவன் இவளை கல்யாணம் பண்ணிக்கலை, பணத்துக்காக பண்ணிக்கிட்டான். அவனுக்கு வேண்டியது வந்துருச்சு. இனி நாம யார் அசிங்கப்பட்டா இவனுக்கு என்ன என்று சுதன் பேச நித்தியன் அவனை முறைத்தான். ஸ்ரீ குரூப்ஸ் இவர்கள் ஸ்ரீ குரூப்ஸில் இவர்களுக்கு பங்கில்லை என்று சொன்னதற்காக அந்த கோபத்தை இதுதான் சாக்கு என்று அவர்கள் காட்டுவது நித்தியனுக்கு புரிந்தது. கார்த்திகேயன் தலைகுனிந்து இருந்தவர், காய்க்கிற மரம்தான் கல்லடிபடும்மா. ஏதோ பொறாமை பிடிச்சவனுங்க எதிர்கட்சிக்காரனுங்க பேசுறத பெருசா எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு ரிசப்ஷனுக்கு எல்லா ஏற்பாடும் முடிந்து விட்டது. இப்ப நிறுத்தினா தேவையில்லாத பேச்சு வரும். அதையும் மேடை போட்டு நாலு பேர் பேசுவானுங்க. நாம தான் இதையெல்லாம் கண்டுக்காம போக பழகிக்கணும் என்று கார்த்திகேயன் சொல்லி முடிக்கும் முன், அரசியல்வாதிக்கு மானம் மரியாதை நேர்மை நியாயம் ஏன் சூடு சொரணை கூட இருக்காது. ஆனால் நாங்கள் அப்படி இருக்க முடியாது, இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஸ்ரீநிதி சொல்ல, அப்பாவை முகத்தில் அடித்த மாதிரி ஸ்ரீநிதி இப்படி பேசியதும் மகன்களுக்கு கோபம் வந்தது. ஆனால் காட்ட முடியாதே. எனவே பல்லை கடித்து கொண்டு அவர்கள் நின்றார்கள். நித்தியனுக்கும் கோபம் வந்தது. ஆனால் காட்ட முடியலை. தன் குடும்பத்தார்தான் புரியாமல் பேசுகிறார்கள் என்று தெரிந்தும் அவர்களை இதற்கு மேல் பேச முடியலை. காரணம், பாரம்பரியம் மிக்க குடும்பத்தில் பிறந்தவர்கள். இப்படியெல்லாம் பேச்சு வாங்கி பழக்கம் இல்லை. ஆயிரம் பேருக்கு நடுவே கௌரவமாக தலை நிமிர்ந்து நடந்தவர்கள் முதல் முறை இப்படி பொது இடத்தில் தங்கள் குடும்ப பெயருக்கு களங்கம் வருவது போல் பேசியது அவனுக்கும் வருத்தம்தான். ரெண்டு பக்கமும் பேச முடியாமல் தவித்தான். மாமா, நீங்க கிளம்புங்க, நாங்கள் ரிசப்ஷனுக்கு வந்துடுறோம். என்னடா நாங்கள் வர முடியாதுன்னு சொன்னா நீ உன் இஷ்டத்துக்கு வருவோம்னு சொல்ற என்று ஸ்ரீவத்சன் கோபமாக கேட்க, மாமா ப்ளீஸ் விடுங்க, அவங்க கிளம்பட்டும் என்றான். ரபினேஷ் வாங்கப்பா என்று அப்பாவை அழைத்து கொண்டு கிளம்ப, பெரியம்மா என் பொண்ணு நல்லா வாழணும் என்றுதான் நித்தியனுக்கு கட்டி கொடுத்தேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் என்னால் சொல்ல முடியும். என் மகள் அவளுடைய அப்பா அம்மாவிற்கு முறைப்படி தாலி கட்டி ஊரறிய செய்த திருமணத்தின் சாட்சியாக பிறந்தவள். தவறான முறையில் பிறந்தவள் இல்லை. இதை நான் எந்த தெய்வத்தின் மேலும் சத்தியம் செய்து சொல்வேன். என் மகள் தப்பான தாய் தந்தைக்கு பிறந்தவள் இல்லை. அவள் கோபுர கலசத்தில் இருக்க வேண்டியவள். என் மகளின் பிறப்பை தெரியாதவன் ஆயிரம் வதந்திகளை பரப்பி விடலாம். ஆனால் என் மகள் புனிதமானவள். அந்த கங்கைக்கு நிகரான புனிதமான பெண். அவள் தாயும் மிக உயரிய இடத்தில் கௌரவமாக இருப்பவர். கங்கையைப் போல் தூய்மையானவள், புனிதமானவள் என்றுதான் என் மகளுக்கு நைதிகை என்று பெயர் வைத்துள்ளார்கள். பாப்பா, நீ வைரம்டா. அதனால தான் நித்தியன் மாதிரி குணத்தால் உயர்ந்தவனுக்கு கட்டி கொடுத்தேன். அவன் குலத்தில் உயர்ந்தவன் என்று நான் தேடி வரலை, குணத்தால் உயர்ந்தவன் என்றுதான் நான் தேடி வந்தேன் என்றவர் விறுவிறுவென வெளியே போய்விட்டார். நித்தியன் அழுது கொண்டிருந்த நைதிகையை இழுத்து கொண்டு அவன் அறைக்கு வந்தான். நைதிகை, இப்ப ஏன் அழுகிற? முதல் அழுகையை நிறுத்து என்றான். ஆனால் அவளால் அது முடியலை. அழுது கொண்டே இருக்க, வாய மூடுறியா இல்லையா இடியட்? பாவம் அந்த பெரிய மனிதர் உனக்காக என் வீட்டார் முன்பு தலை குனிஞ்சு நின்னுட்டு போறாரு.
நீ தைரியமா இருந்தா தானே அவரும் தைரியமா இருக்க முடியும். இப்ப இதையெல்லாம் பேச நமக்கு நேரம் இல்லை. இன்னும் ஐந்து மணி நேரத்தில் நாம ரிசப்ஷனுக்கு கிளம்பணும். நீ தூங்கு என்றான். அவள் மெத்தையில் படுத்தாலே தவிர தூங்கலை. கண்ணீர் வந்தது. கிச்சனுக்கு இன்டர்காமில் கூப்பிட்டு ஜூஸ் கொண்டு வரச் சொல்லி அதில் துளி தூக்க மாத்திரையை போட்டு அவளை குடிக்க வைத்தான். அடுத்த அரை மணி நேரத்தில் நன்றாக தூங்கி தூங்கிவிட்டாள். கீழே வந்தவன் அனைவரும் அங்கேயே கூடியிருக்க, அதுதான் அவரே சொல்லிட்டாரே, அப்புறம் என்ன தயக்கம் உங்களுக்கு என்று நித்தியன் அனைவரிடமும் கேட்க, எங்களுக்கு இஷ்டமில்லை என்றார்கள் சுதன் ஸ்ரீநிதி ஜோடிகள். சுதன் ஸ்ரீவத்சன் காதில், இந்த விஷயத்தில் நாம் ஏதாவது டிமாண்ட் பண்ணலாமா என்று கேட்க, சேச்சே சும்மா இருடா, இதுக்கெல்லாம் நித்தியன் அசர மாட்டான் என்றான். போறவங்க போகலாம், எனக்கு மனசு சரியில்லை என்ற ஸ்ரீமதி போய்விட மற்றவர்களும் போய்விட்டார்கள். உன் அப்பா உன் அப்பா போன பிறகு நான் எங்கேயுமே போறது இல்லை என்று மிருதுளா சொல்ல, விடுங்கம்மா என்றான் நித்தியன். மருமகளை சமாதானப்படுத்து, நாங்க தானே உன் அம்மா அப்பா, நாங்க வர்றோம் என்றார் ஸ்ரீதரன். Thanks சித்தப்பா என்றான். அவனை தட்டி கொடுத்தவர், காலங்கள் மாறும் காயங்கள் ஆறும் போ என்றவர் அவன் மேலே வந்து ரபினேஷிற்கு ஃபோன் பண்ணி, மாமா ஓகேவாடா என்றான். ம் ம் என்ன ஓகே, உன்கிட்டையாவது உண்மையை சொல்லியிருக்கலாமே, உன்கிட்ட கூட மறைச்சிட்டாரு, நீ ஏன் தானே அப்பா உண்மையை சொல்லிவிட்டதா சொன்னாய் என்று சொல்ல, அவர் என்கிட்ட ஒரு முறை ஏதோ சொல்ல வந்தாருடா, நான் சரியா கேட்டுக்கலை என்றான்.